தனுசுராசி தனுசுலக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் குரு மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையக்கூடிய குருவின் அதிசார பெயர்ச்சியும் உச்சமும் காரணமாக இன்று முதல் அடுத்த நாற்பத்தெட்டு நாட்களுக்கு குபேர யோகம் என்று சொல்லக்கூடிய குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் எந்தெந்த நிகழ்வுகளில் மாற்றங்கள் ஏற்படுகிறது என்பதை பற்றி சற்று சுருக்கமாக பார்ப்போம். குரு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் உச்சம் பெற்று அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானம், நான்காம் இடமான சுகஸ்தானம், பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றுகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் பல விதங்களான சுபநிகழ்வுகள் நடந்தேறும். குரு சுகஸ்தானத்தை பலப்படுத்துவதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் உடைத்தெறியப்பட்டு அஷ்டம பாதிப்புகளும் இழப்புகளும் அடித்து நொறுக்கப்பட்டு வளர்ச்சிகளும் முன்னேற்ற யோகங்களும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்தை குரு உச்சம் பெற்ற நிலையில் பார்வையிடுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் பணவிரயங்கள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய உடல் ரீதியான உள்ளம் ரீதியான உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் தொந்தரவுகள் போன்றவை உங்களை விட்டு விலகும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் அபரிவிதமாக நிறைந்து பெறக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டத்தை குரு உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பணிச்சுமை அலைச்சல்கள் சற்று அதிகரித்தாலும் அவற்றிற்கு ஏற்ற அதைவிட அதிக அளவிலான ஆதாயங்களும் லாபங்களும் அனுகூல பலன்களும் கண்டிப்பாக உண்டு. மூன்றாவது நபரை நம்புவதை தவிர்த்தல் நல்லது. தனுசுராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிநாதனாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து அதிசாரமாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றாலும் அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான தாமதங்கள், தடைகள், அலைச்சல்கள், மன உளைச்சல்கள், தோஷங்கள், பாதிப்புகள், இழப்புகள், உடல்நல ஆரோக்கிய குறைவுகள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு இந்த தருணத்தில் நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் மிகச் சிறப்பான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பணவரவுகளையும் நிறைந்து பெற முடியும். அது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகளை உங்களுடைய எளிதான சிறிதளவான முயற்சியிலேயே அபரிவிதமாக பெறுவதற்கான ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த முயற்சிகளில் மிகப்பெரிய அளவிலான வெற்றிமேல் வெற்றியோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். குரு உங்களுக்கு ராசிநாதனாகவும் தோஷமில்லாதவராகவும் பகைகிரகங்களே இல்லாதவராகவும் முழுமையான சுபகிரகமாகவும் இருப்பதால் அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் புதிதாக வாங்கக்கூடிய வீட்டிலோ அல்லது கட்டிமுடித்த வீட்டிலோ வாடகை வீட்டிலிருந்து சொந்த வீட்டிற்குள் குடியேறுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்து உள்ளது.
மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள் என்று இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான பணிகளை அவற்றில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து அவற்றில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் குரு உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். புதிய தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த முயற்சிகளில் அபரிவிதமான மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிமேல் வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். இந்த நேரத்தில் சுபநிகழ்வுகளை மிகச் சிறப்பாக கையாண்டு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமைகளை நிறைந்து பெற முடியும். பொருளாதார ரீதியான சிரமங்கள், சிக்கல்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் முழுவதுமாக தீர்ந்து முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டு. இல்லத்தில் வாழ்க்கை துணைகளுக்கு இடையே உறவு மேம்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் நடந்தேறும். உடல்நல ஆரோக்கியம் ரீதியான விஷயங்களில் அபரிவிதமான முன்னேற்றங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பலவிதங்களான அஷ்டம பாதிப்புகள் உள்ளிட்ட தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை குரு விளக்குகிறார். எனவே புத்திரகாரகரான குருவின் அமைப்பு காரணமாக குழந்தை பாக்கியம், கல்யாண பாக்கியம் போன்ற பல்வேறு விதங்களான பாக்கியங்கள் கண்டிப்பாக குரு அஷ்டமஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு இனிதாக நிறைய கிடைக்கிறது. குரு உச்சநிலையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் இருப்பதால் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற அனைத்தும் நீங்கள் ஆசைப்படுவதை விட அபரிவிதமாக சாதகமாக உங்களுக்கு கைகூடி வரும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் குபேர யோகத்தின் மூலமாக குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான அற்புதமான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டங்களும் நல்லபல யோகங்களும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிநாதனாகவும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு அதிபதியாகவும் உங்களுக்கு சுகாதிபதியாகவும் நவக்கிரகங்களிலேயே முழுமையான சுபகிரகமாகவும் இருக்கக்கூடிய குரு அதிசாரமாக உச்சம் பெறக்கூடிய இந்த தருணத்தில் உங்களுக்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய நிகழ்வுகள் கண்டிப்பாக நடந்தேறுகிறது. தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு ராசியாதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற குரு தன்னுடைய அதிசார இயக்கத்திலோ வக்ர இயக்கத்திலோ அதிக அளவிலான பாதிப்புகளை உருவாக்க மாட்டார். எனவே இந்த தருணத்தில் அதிசாரமாக குரு உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் நுழைந்து தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரத்தில் உச்சம் பெற்ற நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறாரென்றாலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சப்தமஸ்தானத்திற்கான பலன்களை அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு குருவின் அமைப்பு காரணமாக உங்களுடைய எண்ணங்கள், கற்பனைகள், கனவுகள், ஆசைகள், அபிலாசைகள் என எப்பேற்பட்ட எதிர்பார்ப்புகளாக இருந்தாலும் அனைத்தும் பூர்த்தி ஆவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகளும் முழுவதுமாக உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல விதங்களான சிரமங்களும் சிக்கல்களும் நெருக்கடிகளும் சங்கடங்களும் உடைத்தெறியப்பட்டு அபரிவிதமான அதீதமான முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பணவரவுகளும் நன்மைகளும் இனிதாக நிறைய கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த குரு அதிசார உச்சப்பெயர்ச்சி காலகட்டம் உங்களுக்கு அமைந்துள்ளது.
குருவின் உச்சம் காரணமாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு குபேரயோகம் கிடைத்து குபேர சக்தியால் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான நல்லபல வரவேற்கத்தக்க சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கிறது என்பதில் மாற்றுகருத்து இல்லை. குரு மிகவும் பலமாக அதீதமான மாறுதல்களை இந்த தருணத்தில் உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். எனவே இன்று முதல் அடுத்து வரக்கூடிய நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலத்திற்கு அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் நல்லபல சந்தர்ப்பங்களையும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பலமாக அள்ளிக் கொடுக்கிறார். குரு என்றால் அறிவு, ஞானம், அபரிவிதமான வளர்ச்சி என்று சொல்லக்கூடிய நிலைகள் அனைத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக குரு திகழ்கிறார். குரு அதிசாரமாக உச்சம் பெறுவதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சி கூட பிரம்மாண்டமான அதிக அளவிலான நல்லபல சந்தர்ப்பங்களையும் சிறப்பு வாய்ந்த வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுத்து குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்மடங்கு அதிக அளவிலான லாபங்களை அள்ளிக் கொடுப்பதற்கான அற்புதமான வாய்ப்புகள் உண்டு. குரு ஆட்சி பலம் பெறுவதை விட அற்புதமான சிறப்பு வாய்ந்த நன்மைகளை உச்சபலம் பெறும்போது அள்ளிக் கொடுப்பார். எனவே சிரமங்கள், சிக்கல்கள், தயக்கங்கள், தடைகள், தாமதங்கள் என எதுவுமே இல்லாமல் பல பணிகளை கனக்கச்சிதமாக செம்மையாக வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய அற்புதமான ஆற்றல்களும் அதிர்ஷ்டங்களும் வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாகவே தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார் குரு. குரு உச்சம் பெறுவது மற்ற கிரகங்களின் உச்சத்தை விட சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நல்லபல நன்மைகளையும் அள்ளிக் கொடுக்கும். பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பலமாக குரு அதிசாரமாக உச்சம் பெறுவது அதிர்ஷ்டம். குரு தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு நீச்சம் பெறுவதை விட உச்சம் பெறுவது என்பது அபரிவிதமான யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. நன்மைகளையும் தீமைகளையும் கலந்த அமைப்பாக உங்களுடைய ராசிக்கு மூன்று ஆறு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது குரு ஏற்படுத்துவார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நான்கு ஏழு ஆகிய இடங்களில் குரு பயணிக்கும்போது நடுநிலையான பலன்களை அள்ளிக் கொடுப்பார். குரு மட்டும்தான் தன்னுடைய ஆதிக்கத்தையும் ஆளுமையும் குடும்பத்திலிருந்து வியாபாரம், தொழில், கலைத்துறை, கல்வி, அரசியல் துறை, விவசாயம், விளையாட்டு என எல்லாவற்றிலும் ஆதிக்கத்தை அபரிவிதமாக செலுத்தக்கூடிய அருமையான அற்புதமான கிரகமாக திகழ்கிறார். தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசியிலோ ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திலோ பயணித்துக் கொண்டிருப்பது என்பது சாதகமற்ற அமைப்பு என்றாலும் கூட மற்ற எல்லா கிரகங்களும் தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய விதத்தில் சாதகமான அமைப்பில் பயணித்தால் மட்டுமே நற்பலன்களை அள்ளிக் கொடுக்கும். குரு தோஷமில்லாத கிரகமாக இருப்பதால் ஜென்மராசி அஷ்டமஸ்தானம் போன்ற இடங்களில் பயணித்தாலும் கூட மிக பெரிய அளவிலான யோக பலன்களையும் நன்மைகளையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் நிச்சயமாக அள்ளிக் கொடுப்பார். தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் குரு அதிசாரமாக உச்சம் பெறுகிறார். குரு உச்சம் பெறுவதால் இந்த தருணங்களில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சியோகங்களும் நன்மைகளும் நிச்சயமாகவே மிகச் சிறப்பாக உங்களை தேடி வருவதற்கான நல்லபல நிகழ்வுகளும் சாத்தியக்கூறுகளும் வாய்ப்புகளும் எல்லாவிதமான விஷயங்களிலும் இனிதாக நிறைய கிடைக்கிறது.
தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு குருவை பொறுத்தமட்டில் ஒன்பது கிரகங்களிலேயே முழு சுபகிரகமாகவும் பகை கிரகங்களே இல்லாத கிரகமாகவும் திகழ்கிறார். இப்படிப்பட்ட குரு இந்த குரு அதிசார உச்சபெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலம் பெற்று உச்சநிலைக்கு செல்வதால் உறுதியாகவே உங்களுக்கு குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய பணமழை பொழியக்கூடிய விதத்தில் அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறது. குரு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணங்கள் என்பது பன்னிரண்டு ஆண்டுகளுக்குப் பிறகு அதிசாரமாக குரு உச்சம் பெறக்கூடிய நிகழ்வால் திடீர் குபேரயோகம் கிடைத்து பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல வாய்ப்புகளும் சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு உண்டு. தோஷமில்லாத கிரகமாக இருக்கக்கூடிய குரு நவக்கிரகங்களிலேயே பகைகிரகங்களே இல்லாத கிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் திகழ்கிறார். குரு பார்க்கின் கோடி தோஷங்கள் விலகும், கோடி நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருவின் சுபபார்வைகள் உங்களுடைய ராசிக்கு பல இடங்களில் பதியும்போது நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதை விட அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் உறுதியாகவே உண்டு. நவக்கிரகங்களும் குருவை நட்பு கிரகமாகதான் அல்லது சமகிரகமாகதான் பார்க்கின்றன என்பது குருவிற்கு கூடுதல் சிறப்பு வாய்ந்த ஒன்றாக அமைகிறது. குரு உச்சம் பெற்ற நிலையில் தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பல இடங்களை பார்வையால் பலப்படுத்துகிறார். எனவே குரு சாதகமாக இருந்தாலும் சாதகமில்லாத சூழ்நிலைகளிலிருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் உச்சம் பெற்ற குருவின் பார்வை பல இடங்களை பலப்படுத்துவதால் நிச்சயமாகவே இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களுக்கு பணவரவுகள் அதிகரித்து பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் தனுசுராசிக்காரர்களான உங்களை தேடி வரும். குரு சாதகமாக இருந்து கொண்டிருக்கின்ற தருணங்களில் குபேரயோகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நேர்கதியில் வந்து சேர்வதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் பலமாக அதீதமாக உண்டு. நவக்கிரகங்களில் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தின் நகர்வும் பெயர்ச்சியும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுவதை விட குருவின் சிறிதளவான நகர்வு கூட மிகவும் நுணுக்கமாகவும் நுட்பமாகவும் கவனமாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. ஏனெனில் நவக்கிரகங்களிலேயே குரு மட்டும்தான் வானியல் அரசன், நவக்கிரகங்களின் தலைவன், தனக்காரகன் என பல சிறப்பான விதங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறார். குரு தனுசுராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டு ஐந்து ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீதமான யோகபலன்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுப்பார். நேர்வழியில் செல்வ செழிப்புகள் என்பது உங்களை தானாக தேடி வரும். உங்களுடைய வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறி மிகச் சிறப்பாக அமையும். குரு வாரி வழங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களை தவறவிடாமல் இந்த நேரத்தில் தனுசுராசிக்காரர்களான நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள நவக்கிரகங்களுக்கு அர்ச்சனைகளை செய்யுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் உங்களை விட்டு பிரியும்.